Hi friends, இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டான valakkai fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சீக்கிரமாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். வாழைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், பொடி உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன், சமையல் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரையோட டேஸ்ட் வேணுன்றவங்க ஃபிஷ் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்புக்கு ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சுக்கோங்க. புளிப்பு டேஸ்ட் வேணுன்றவங்க லைட்டாக புளி தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை உள்ளே போட்டு நல்லா பிரட்டிடுங்க. இப்போ தவாவில் ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றி வாழைக்காயை போட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரட்டாசி மாதம் ஃபிஷ்ஷு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி வாழைக்காய் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும். கலர் மாறினோடனே ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு எடுத்து பவுலில் சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான valakkai fry ready. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.